ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நன்று நலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன் அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னோமாக்கா, பட்டுக்கோட்டை சாரதா அரசு உதவி பெறும் பள்ளியில் தமிழக மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் கழக இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை சிறப்பிக்கும் வண்ணமாக அவங்க அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய சிறுமிகளுக்கும் சிறுவர்களுக்கும் அந்த ஸ்கூல் பேக்கு மற்றும் இனிப்பு வகைகளை வழங்குவத நிகழ்வை தான் உங்கள்கிட்ட காட்டுறோம். நகர சுற்றுச்சூழல் அணி சார்பாக இதை வந்து கொடுக்குறாங்க.
உதயநிதி ஸ்டாலின் அவர் பிறந்த நாளுக்கு தான் அந்த நல்லா படிங்க. என்ன படிக்கிறீங்க நீங்க? என்ன படிக்கிறீங்க? ரைட், இந்தாங்க படிங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க.
மேடம் நீங்க நில்லுங்க மேடம்.
ரைட். ஆமா மேடம் வாங்க.
பயப்படாதீங்க, வாங்க.
நீங்க போங்க, நீங்க நிக்கணும். நீங்க போங்க, போங்க. நீங்களும் வாங்கம்மா. எல்லாரும் கொடுங்க, எல்லாரும் கொடுங்க.
அண்ணா இங்கே பார்த்துட்டு கொடுங்க அப்படியே.
அப்படி வந்துருங்க, அப்படி வந்துருங்க. அப்படி போங்க.
ஆ.
எல்லாரும் வாங்க. அபி, கணேசன், வணக்கம். தமிழ்நாடு துணை முதல்வர் இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய 48வது பிறந்தநாள் என்பது நவம்பர் 27ஆம் தேதி அன்று ஆகும். தஞ்சை தெற்கு மாவட்டத்தின் சார்பில் அவருடைய பிறந்த நாளை சிறப்பாக அனைத்து பகுதிகளிலும் கொண்டாட வேண்டும் என்கிற ஒரு நிலையில் இயக்கத்தினுடைய ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்கள் மற்றும் இயக்கத்தின் சார்பணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஒவ்வொருவரும் ஒரு நாளை ஒரு பள்ளியிலோ அல்லது வேறு வகையிலே நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற நிகழ்ச்சியாகவோ ஏதாவது ஒரு வகையிலே அவருடைய பிறந்த நாளை நம்முடைய பட்டுக்கோட்டை பேராவூரணி தொகுதியினுடைய அனைத்து பகுதிகளிலும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்கிற வகையில் நவம்பர் திங்கள் 27ஆம் தேதி தொடங்கிய இந்த நலத்திட்ட உதவிகள், பள்ளி மாணவர்களுக்கு உபகரணங்கள், மதிய உணவு வழங்குகிற அந்த நிகழ்ச்சி என்பது தொடர்ந்து அடுத்த 25ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 9ஆம் தேதி வரை இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறுகிறது. குறிப்பாக தஞ்சை தெற்கு மாவட்டத்தை பொறுத்தளவில் எல்லா நகரங்களிலும், ஒன்றியங்களிலும், பேரூர் மற்றும் கிராமங்களிலும் இன்றைக்கு பரவலாக அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவது, அவருடைய பிறந்த நாளை பேசுவது என்பது இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு முன்னெடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே நாம் அனைவரின் சார்பில் நம்முடைய தமிழகத்தினுடைய துணை முதல்வர் அவர்களுக்கு இதயபூர்வமான வாழ்த்துக்களையும், தொடர்ந்து அவருடைய அரசியல் பணி சிறக்க அவரோடு உறுதுணையாக நாம் இருப்போங்கிற உறுதியையும் அவருடைய பிறந்த நாளில் இன்றைக்கு நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தண்ணி கொடுங்க, தண்ணி அவங்கள்ட்ட கொடுங்க. உங்கள்கிட்ட கொடுங்க.